தென்தில்லை மன்றுனில் ஆடி போற்றி,
எனக்கு ஆறாவது ஆனாய் போற்றி,
குற்றாலத்தெம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி எங்கும் ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கும் அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. இந்த அற்புதமான பாக்கியம் தான் சொல்லணும். நமது இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைவன் மன்றத்தின் சார்பாக கடந்த ஒரு 22 ஆண்டுகளை தொடர்ந்து நமது பயணமானது அலகாபாத், அயோத்தி, காசி என்ற ஒரு புண்ணிய ஸ்தலங்களில் நமது உழவார பணி மற்றும் விழிப்புணர்வு மற்ற இதர 12 வகையான சேவைகள் வழிபாடுகள் குறித்து நமது பயணமானது இன்று 300 அடியார் பெருமக்களுடன் இந்த பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணையினால் அனைவரும் சுவாமியை வேண்டி விண்ணப்பித்து சகல சௌகரியங்களும் அவர்களது அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நமது இந்த பயணமானது பதிகத்துடன் துவங்க உள்ளது. ஹரஹர நம பார்வதி பதையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மையளித்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். இந்த பயணத்தில் அடியார் பெருமக்கள் நமது அந்த 3 உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முக்கிய நகரங்களில் உழவார பணியை மேற்கொள்ள உள்ளோம். விழிப்புணர்வு மக்களிடையே வலியுறுத்தும் வகையில் நிறைய அளவிற்கு பிரச்சுரங்களை அங்கிருக்கும் திருக்கோயில்கள் தோறும் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் பிரச்சுரங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. மற்றும் அதற்கு விழிப்புணர்வுக்கு தேவையான ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் பதாகைகள், விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி இந்த 3 முக்கிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள நகரங்களிலும் விழிப்புணர்வு ஒரு பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் உழவார பணி தொடர்ந்து முக்கியமாக சைவத்தில் உள்ள அடியார்கள் எல்லாம் இணைந்து சிவபூஜை செய்ய உள்ளோம். மற்றும் மகேஸ்வர பூஜை, வஸ்திர தானங்கள், அன்னதானங்கள், கோசாலை பணிகள், கோசாலைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அமைப்பின் சார்பாக தரவுள்ளோம். இப்படி அனைத்து வகையான திருவாசக முற்றோதலை அங்கு ஒரு 6 மணி நேரம் நாம் செய்வதற்கான ஒரு பணியும் மேற்கொள்ள உள்ளது. மற்றும் பன்னிரு திருமுறை பாராயணம் என்று இப்படி பல விஷயங்களையும் சேவைகளையும் வழிபாடுகளையும் இங்கிருந்து புறப்பட்டு அடியார் பெருமக்கெல்லாம் செல்ல உள்ளோம். நமது பயணத்தில் தமிழகம் தாண்டி ஆந்திராவை கடந்து 3வது முறையாக இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு பயணம் செல்ல உள்ளோம் என்றது பெருமகிழ்வுடன் இந்த இடத்தில் நான் மகிழ்ந்து கொள்கிறேன். நமது பயணமானது இந்த 22 ஆண்டுகளில் இது 276வது மற்றும் அலகாபாத் திரிவேணி சங்கமம் என்ற பகுதிகளில் முழுக்க முழுக்க சேவைகளையும் வழிபாடுகளையும் முன்னிறுத்தி தரிசனம் என்பது நாங்கள் வந்துள்ளோம் என்பதை அவர்கள் சுவாமியிடம் சொல்லுவதற்கு மட்டும் முழுக்க முழுக்க சேவை அமைப்புகள் செல்லும் பொழுது தரிசனம் மற்றும் அவர்களுடைய பர்சனல் விஷயங்கள், பூஜா புனஸ்காரங்கள் என்று அந்த இரண்டையும் இந்த அமைப்பின் சார்பாக முக்கியமாக தள்ளி வைத்துவிட்டு தரிசனம், அவர்களோட பூஜை புனஸ்காரம், பர்சனல் விஷயம்லாம் தள்ளி வைத்து விட்டு ஒரு பெரிய அளவிற்கு இறை உணர்வோடு ஒரு பொதுநலன் கருதி நம்ம அடியார்கள் எல்லாம் இந்த 300 பேரும் குடும்பங்களாக எல்லாரும் வந்திருக்காங்க. அனைவரும் இந்த ஒரு அற்புதமான தமிழகத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதையே நம்ம அந்த இடத்துல போய் நம்ம வலியுறுத்தி சேவைகளை செய்ய உள்ளோம், விழிப்புணர்வு செய்ய உள்ளோம் என்பதை இந்த இடத்தில் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இந்த பயணத்தில் தொடர்ந்து நமது இந்த பயணமானது இன்று பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு நாளை இரவு அங்கு அலகாபாத் செல்ல உள்ளோம்.
31ஆம் தேதி நமது செவ்வாய்க்கிழமை அலகாபாத் திரிவேணி சங்கமத்திலும், 1ஆம் தேதி 31ஆம் தேதி வந்து அயோத்தி மாநகரத்தில் அங்கே விழிப்புணர்வு மற்றும் உழவாரப்பணி மற்றும் 1, 2 தேதிகளில் காசியில் பெரிய அளவில் சிவபூஜை, மகேஸ்வர பூஜை, திருவாசக முற்றோதல், திருமுறை பாராயணம், அன்னதானம், வஸ்திரதானம் இப்படி பல வகைப்பட்ட சேவைகளையும் அந்த இடத்தில் செய்ய உள்ளோம். தொடர்ந்து அங்கே விழிப்புணர்வு அந்த ஆரத்தி நேரத்தில் செய்ய உள்ளோம். உழவாரப் பணியும் மேற்கொள்ள உள்ளோம். இப்படி அனைத்து வகையும் உள்ளடங்கி வெள்ளிக்கிழமை இரவு சென்னை கிளம்புவோம் என்பதும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை இங்கு சென்னை வந்து அடைகிறோம். இந்த பணியானது இங்கு கிட்டத்தட்ட நமது அமைப்பின் ஒரு 500 அடியார் பெருமக்களாக உடன் கொண்டு இந்த பணியானது தமிழகம் எங்கும் நடைபெற்று கொண்டு வருகிறது. எங்களது அமைப்பின் இலக்காக எல்லா கோவில்களிலும் திருக்கோயில்கள் தோறும் ஒரு குறைந்தது 50 அடியார் பெருமக்களையாவது இந்த திருக்கோயில்களுக்கு தூய்மை மற்றும் விழிப்புணர்வுக்கு தயாராகி தூய்மையான நிலையை தொடர்ந்து வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு மூலம் இந்த பணியை செய்துட்டு இருக்கோம். அந்த பணியானது இப்பொழுது நம்ம உத்தரப்பிரதேச மாநிலம் செல்ல உள்ளோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு புண்ணிய ஒரு சேவையில் கலந்து கொள்ள வந்திருக்கும் மற்றும் எங்களது அன்பை ஏற்று வழியனுப்ப வந்திருக்கும் அடியார் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என இந்த இடத்தில் வரவேற்றுக் கொண்டு இதற்கு அற்புதமான முறையில் கடந்த 3 மாதங்கள் ஒத்துழைப்பு வழங்கிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மற்றும் இந்த விஷயமாக நாங்கள் செல்லும் இந்த பணி குறித்து பத்திரிகை ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளுக்கும் மிக்க இத்தருணத்தில் நன்றி. மற்றும் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இந்த ரயில் நிலையத்தில் காவல்துறை மற்றும் நிர்வாகம் எல்லாம் தென்னிந்திய ரயில்வே மற்றும் அனைத்து ஒத்துழைப்பு தந்தவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த ஏற்பாடுக்கு அடியார்களுக்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களையும் உடனிருந்து ஒத்துழைப்பு வழங்கி சிறப்பாக எங்களுக்கு சப்போர்ட் செய்த எல்லா அடியார்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த பிரத்யேக நிகழ்ச்சியை இந்தியா முழுவதும் இல்லை உலகமெங்கும் லைவ் நேரலையில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நமது திரு புருஷோத்தமன் டைடல் டிவி உரிமையாளர் அவர்கள் மூலமாக அற்புதமாக ஏற்பாடு நேரலையில் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு ஏற்பாட்டை முழு வீச்சாக எடுத்து செய்த அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி கூறிக்கொண்டு மேலும் இந்த பணியானது இன்று 12:40க்கு சென்னையிலிருந்து நமது பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து கிளம்பும் இந்த ரயிலில் அனைவரும் இந்த 300 பேர் கொண்ட அடியார் திருக்கூட்டங்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இந்த பயணமானது இனிதே துவங்க உள்ளது. திருச்சிற்றம்பலம். நமது அமைப்பின் மூலமாக 276 அடியார்கள் இணைந்துன்றதை நம்ம ஆரம்பித்தோம். அதற்கு மேலும் எண்ணிக்கைகள் சென்று கொண்டிருக்கிறது. அடியார்கள் வந்த வண்ணம் இதில் கலந்துட்டு இருக்காங்க. அதை வலியுறுத்தி ஒரு காசி சிறப்பு நமது பயண சிறப்பு மலர் என்பதை வெளியிட்டிருக்கோம். அதில் உள்ளடக்கமாக முக்கிய கருத்தாக 276 பாடல் பெற்ற திருத்தலங்கள் அதை அட்டவணைப்படுத்தப்பட்டு மற்றும் சைவமும் வைணவமும் அடியார்களுக்கு தொண்டு திருக்கோயில் என்பதனால் வைணவ பெருமக்களான நமது 12 ஆழ்வார் பெருமக்களின் வரலாற்று விஷயத்தையும் உள்ளடக்கி அவர்களது பாசுரங்களையும் இணைத்து மற்றும் 18 சித்தர்கள் மற்றும் முக்கிய குறிப்பெல்லாம் உள்ளடக்கி நமது முக்கியமான அந்த சிறப்பு மலரானது இன்று வெளியிட உள்ளது. அதை தருணத்தில் நமது அடியார் முன்னிலையில் அடியார்களெல்லாம் இணைந்து அவர்களது முன்னிலையில் இன்று நமது அமைப்பின் சார்பாக முதல் பிரதி வந்து நம்ம ஒவ்வொரு நம்ம வந்திருக்கும் அடியார் பெருமக்களுக்கு எல்லாத்துக்கும் வழங்க உள்ளோம். அதற்கு உள்ளே உள்ள அடக்கிய அனைத்து விஷயங்கள் நம்ம சொன்னால் இதோ ஒரு பெரிய சிறப்பு. அந்த உள்ள மொத்த குறிப்புகளையும் வைத்து இந்த பயண சிறப்பு மலராக, காசி சிறப்பு பயண சிறப்பு மலராக அதை வெளியிட உள்ளோம். இந்த பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி. இதுதான் அந்த காசி பயண சிறப்பு மலர். அடியார்கள் முன்னிலையில் இந்த மலரை வெளியிடுவதில் நமது அமைப்பின் சார்பாக பெருமகிழ்வு அடைந்து கொள்கிறோம். இந்த இதழானது நமது அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் தாம்பூல பையில், அதாவது நினைவு பரிசு பையில் வந்து நம்ம அந்த மலரை கொடுத்துட்றோம். இப்பொழுது நமது அமைப்பின் சார்பாக முதல் பிரதியை வந்து அடியார்கள் நமது முதல் பிரதியை வெளியிடுவதில் பெருமகிழ்வு. மற்ற ஆன் பிஹாஃப் ஆஃப் நம்ம அடியார்களுக்கு கொடுத்தாச்சு.
மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ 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 ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு. சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்து வருவாய் உமை செந்து வருவாய் உமை பங்கன் திரு ஆலவாயான். செந்துவர் வாய் உமை பங்கன் செந்துவர் வாய் உமை பங்கன் செந்துவர் வாய் உமை திரு ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புன்மை தவிர்ப்பது நீரு. ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியம் ஆவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியம் ஆவது நீரு, பேச இனியது நீரு, பெரும் தவத்தோர்களுக்கு எல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்த நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீரு அவலம் அறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அளிப்பது நீரு பொருத்தமதாவது நீரு புண்ணியர் பூசும் வெண்ணீரு. திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. ஏ எயில் அது அட்டது நீரு இருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியம் ஆவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தம் அது ஆவது நீரு அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே.